இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ கண்டு கொடுத்துருக்கோம். கீழே அடி உரமாக போஸ்ட்டாக குரமேஜிக் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கொடுத்து ஒரு வாரத்துலேயே நல்லா எலுமிச்சம்பழம் கண்டு நல்லா பசப்பு எடுத்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சி வருது. தோட்டத்துக்காரங்களுக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டோம். அவங்களும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க. தென்னை மரம், அடுத்து வந்து பலா மரம் கண்டு எல்லாமே நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஈவினிங் 7 மணி ஆச்சு. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக தெரியுது. அது நெக்ஸ்ட் டே வந்து பகல் எடுத்து இந்த ரிசல்ட்டை உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். Okay sir, thank you. தென்னை மரம் வந்து 500 கண்டு, எலுமிச்சம்பழம், அப்புறம் பலா மரம் கண்டுலாம் ஒரு 400 மரம், மொத்தம் 900 மரம் கண்டுக்கு நம்ம வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் மாற்றம் தெரியுது. ஒரு வாரத்துலேயும் பசுப்பு அடிச்சு வருது எலுமிச்சம்பழம் கண்டுலாம் கண்டுக்கு. தென்னை மரத்துக்கு இன்னும் ஒரு 10 நாள் ஆகணும். Okay sir.